Makkal Thilagam MGR என்ன பண்றாரு, ம.பொ.சி ஐயாவோட ரூமுக்கு வந்துடுறாரு. உடனே திலகரோட பேரை ஏந்திருக்காரு. ஐயா, இந்த மாதிரி சிலை வைக்கணும், அதுக்காக உங்கள்கிட்ட நிதி கேட்க வந்திருக்கேன். தலைவர் என்ன பண்றாரு, உடனே அவர் செயலாளர் கூப்பிடுறாரு. காதில் ஒரு ரகசியம் பேசுறாரு, யாருக்கும் ஒன்றும் புரியல. உடனே அவர் என்ன பண்றாரு, சிஎம் ரூம்ல இருந்த காசோலை புத்தகம் செக் புக் கொண்டு வர்றாரு. தலைவர் என்ன பண்றாரு, அவருடைய சொந்த பணத்தை 50,000 ரூபாய் கொடுக்குறாரு. இவருக்கு கையும் போடல காலும் போடல. யாருக்கு? திலகருடைய பேரனுக்கு. சார், நான் வந்து அதாவது அரசு சார்பாக நிதி கேட்குறேன், நீங்கள் உங்கள் சொந்த பணத்தில் கொடுத்துருக்கீங்களே, என்ன காரணம் என்று வினவ தலைவர் சொன்னாரா, இங்கே பாருங்க, அதாவது நான் சிஎம்மாக இருக்கேன், எல்லாருக்கிட்டையும் நான் வந்து கடிதம் மூலமாக அரசு மூலியமாக பணம் வேணும் அப்படின்னு நான் லெட்டர் கேட்டால் அது ஒவ்வொரு துறைக்காக போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு மாதம் ஆகிவிடும். ஆகவே இது என்னோட சொந்த பணம், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாராம். அதன் பிற்பாடு என்ன ஆயிற்று தெரியுமா? அதன் பிற்பாடு பொன்மனச்செம்மல் என்ன பண்றாரு, அவரோட சொந்த பணம் 50,000 ரூபாய் கொடுக்குறாரு செக் மூலியமா. திலகர் பேரனுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. சார், எனக்கு வார்த்தையே வரலன்றார். இங்கே பாருங்க, திலகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவர் தேசிய தலைவர். ஆகவே அரசாங்கம் சார்பாக நிதி நீங்கள் கேட்டிருந்தீங்க, அது கொடுக்கறதா இருந்தால் நான் நிறைய பேருக்கு கடிதம் எழுதணும், எப்படியும் மாத கணக்கில் ஆகும். ஆகவே எனக்கு என் சொந்த பணம் கொடுக்குறது அளவில்லா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது அவர் வார்த்தையே வரல, கண் கலங்கி போனாராம், ஆனந்த கண்ணீர்.